ஒவ்வொரு வீட்டை சுற்றியும் ஒரு 10 வகை மரம் இருக்கணும். வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம் இருக்கணும், பக்கத்தில் ஒரு முருங்கை மரம் இருக்கணும், ஒரு பப்பாளி மரம் இருக்கணும். அப்புறம் வந்து அந்த வேலி ஓரத்தில் சூபாபுல் மரம் இருக்கணும். அது வெட்டி ஆட்டுக்கு தீனியாக போட்டுக்கிறதுன்னு. ஆட்டு சாணியை எல்லாம் செடி வளர்க்கறதுக்கு பயன்படுத்திக்கணும். குளிக்கிற தண்ணி போகிற இடத்துல வாழை மரம் இருக்கணும். பாத்திரங்கள் ஒரு இடத்துல தென்னை மரம் இருக்கணும். அதுக்கப்புறமா இடம் இருந்ததுனாக்கா ஒரு எலுமிச்சங்கன்று இருக்கணும். அதுக்கப்புறம் நேரில் ஒரு கருவேப்பிலை கன்று இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடம் இருந்ததுனாக்கா ஒரு நெல்லிக்கன்று இருக்கணும். அந்த வேலியில் ஒரு 4 இடத்துல சீதாப்பழம் மரம் இருக்கணும். இதுக்கப்புறமும் இடம் இருந்ததுனாக்கா ஒரு பலா மரம் இருக்கணும். அதுக்கப்புறமும் இடம் இருந்ததுனாக்கா ஒரு மாமரம் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு வீட்டை சுற்றி நம்ம கொண்டு வந்துட்டோம்னா ஒருத்த கூட பசியோட தூங்க போக மாட்டாங்க. ஒருத்த கூட சத்துணவு பற்றாக்குறையினால கஷ்டப்பட மாட்டாங்க. போகிற தண்ணியையே நம்ம பயன்படுத்திட்டு அந்த வீட்டுக்கு வேணுங்கிற குறைஞ்சபட்ச காய்கறிகளை தானியம் தவிர மற்ற எல்லாத்தையும் நம்ம உற்பத்தி பண்ணிடலாம். பாலை உற்பத்தி பண்ணலாம், இறைச்சியை உற்பத்தி பண்ணலாம், கோழி உண்டு பண்ணலாம், முட்டை உண்டு பண்ணலாம். இதை என்ன பண்ணணும், அரசாங்கம் சலுகைன்னு ஒதுக்காரு, மக்களை சென்றடைய மாட்டேங்குது. அதனால் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு தகவல் மையம் இருக்கணும். இந்த தகவல் மையத்தில் வந்து அரசு அதிகாரிகள் அங்கே போய் உங்களுக்கு என்னென்னலாம் உண்டுங்கிறத சொல்லணும். ஒரு குளத்தை வந்து சுற்றி கரை கட்டிட்டு அதை யாரும் காலை வச்சு இறங்காதபடி பார்த்துக்கணும். அப்போ குடிநீர் பஞ்சத்தை ஒழிச்சிடலாம். அந்த கரைகளில், ஏரி கரைகளில் மரங்களை நட்டணும். அதில் ஆடு மாடுகளுக்கு தீவனங்கள் வந்துடும். அதில் குதிரை சவாரி பண்ணலாம். குளத்துல மீன் வளர்க்கலாம். அந்த குளத்துல படகு விடலாம். பட்டணத்தில் இருக்க பொழுதுபோக்குறதுக்கு கிராமத்துக்கு வருவான். அப்படி கிராமங்களை உருவாக்குறது தான் இப்போ மனசில் இருக்கிறவங்களுடைய காட்சி. இதை தான் நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். எல்லா நண்பர்கள்ட்டையும் ஒப்புதலும் வந்துடுச்சு. இதுக்கு 1000 தொண்டர்கள் தேவை. எந்த இடத்துல வேலை தொடங்கணும்னாலும் அவங்க மம்புட்டி கூடையோர வர்றதுக்கு தயாராக இருக்கணும். அது மாதிரி ஆளுகளை தேடி இருக்கேன். கிட்டத்தில் இந்த வேலையை வந்து தொடங்கும்னு நம்பிக்கை இருக்குது. இதில் வெளிநாட்டு நண்பர்களை வந்து இணைஞ்சு கொள்வாங்கன்னு நான் நம்புகிறேன்.